வின்டரில் ஆஸ்திரியா ட்ரிப் போயிருந்தப்போ கிட்ஸோட மெடிக்கல் எமர்ஜென்சி எப்படி ஹேண்டில் பண்ணோங்கிறது தான் இந்த video. First time snow experience பண்ணுறதுக்காக வின்டரில் வியன்னா ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு பிளான் பண்ணியிருந்தோம். வியன்னாவில் போய் ரீச் ஆனோடனே நல்ல ஸ்னோஃபால். அது மட்டும் இல்லாமல் அந்த சேம் ஈவினிங்கே கிறிஸ்மஸ் மார்க்கெட் போயிட்டு அங்கேருந்து ஐஸ் ஸ்கேட்டிங் அது இதுன்னு பண்ணிட்டு ஃபுல் டயர்ட். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் ஹை டெம்பரேச்சர். நான் வேறு எந்த மெடிசன்ஸும் கொண்டு போகாமல் மிஸ் பண்ணிட்டேன். கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்னால எங்கேயுமே மெடிசன் கிடைக்கவே இல்லை. ஷாப்ஸ் எல்லாமே க்ளோஸ்டாக இருந்தது. அப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஜெர்மன் லாங்குவேஜில் அப்போதைக்கே அப்படின்னு தானே சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் ஷாப் ஓப்பனில் இருந்தது. பட் அதுவுமே வந்து ஷட்டர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஓப்பனிங் மூலமாக மெடிசன்ஸ் எமர்ஜென்சிக்கு மட்டும் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மொபைலில் பையனோட ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருந்ததை காமிச்சு அதே மாதிரி மெடிசன் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இன்னொரு மருந்து வாங்கிட்டு அந்த ட்ரிப்பை சேவ் பண்ணோம். ஜெர்மன் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸில் ஃபார்மசிக்கு அப்போதீக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.